ஒரு நாட்டுடைய பாதுகாப்புல ஆர்ம்டு ஃபோர்ஸஸா இருக்கக்கூடிய முப்படைங்க எந்த அளவு முக்கியமான பங்கு வகிக்குதோ அதே அளவு எதிரி நாடுங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துங்களை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு நாட்டோடைய ஆர்ம்டு ஃபோர்ஸோட இணைஞ்சு அதை முறியடிக்கக்கூடிய முக்கியமான இடத்துல இருக்கிறது தான் உளவு அமைப்புகளான இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ். இந்த பூமி பந்துல இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல மிகப்பெரிய நிலப்பரப்பை வச்சிருக்கக்கூடிய நாடாவும் அதே சமயம் உலகத்திலே அதிகபட்சமா நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்களோட இயங்கிட்டு இருக்க உலகத்தோடைய பிரம்மாண்டமான டெமோக்ராட்டிக் கண்ட்ரியும் இந்தியா தான். இப்படி உலகத்துல மிகப்பெரிய மக்களாட்சி நாடா இருக்கக்கூடிய இந்தியா தன்னுடைய பாதுகாப்புக்காக ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்ட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த முப்படைங்களை வச்சிருக்காங்க. ஜியாகிரபிக்கலா ஆசிய கண்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய நாடான இந்தியா சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், மியான்மர் உட்பட நிறைய நாடுகளோட இந்தியா தன்னுடைய பார்டர்ஸை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இதுல பாகிஸ்தான், சீனான்னு ரெண்டு நாட்டுக்கிட்டையும் இந்தியாவுக்கு நீண்ட காலமான பிரச்சனைங்க இருந்துகிட்டே தான் இருக்குது. இதுல பாகிஸ்தானோட இந்தியாவுக்கு கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா காஷ்மீர் பிரச்சனைன்றது இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி சீனாவோட இந்தியாவுக்கு லடாக், அருணாச்சல பிரதேச பகுதியில நீண்ட கால பார்டர் பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இந்தியாவுக்கு எப்பவும் பல வகையில நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற சீனா, பாகிஸ்தான் ரெண்டு நாட்டோட நடவடிக்கைகளை துல்லியமா தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக இந்தியாவால உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த உளவு அமைப்பு தான் research அண்ட் அனலிசிஸ் விங்குன்னு அழைக்கப்படுற இந்தியாவுடைய உளவு அமைப்பு இன்டெலிஜென்ஸ் பீரோ இருந்தப்பையும் ரா உளவு அமைப்பு எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு, இந்தியாவுடைய ஸ்பை மாஸ்டரான ஆர் என் காவ் ரா உளவு அமைப்பை எப்படி கட்டமைச்சு உருவாக்குனாருன்றத பத்தி முழுசா பார்ப்போம்.
ரா.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். இருநூறு வருஷமா இந்திய துணை கண்டத்தை ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்து இந்தியாவுல இருந்து அதிகாரப்பூர்வமா வெளியேறினாங்க. சுதந்திரம் வாங்கினப்ப முப்பது கோடி மக்கள் தொகையை வச்சிருந்த இந்திய திருநாட்டுடைய பாதுகாப்புக்காக சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷால உருவாக்கப்பட்டு செயல்பாட்டுல இருந்த பிரிட்டிஷ் இந்திய ஆர்மி இந்தியன் ஆர்மியின் பெயர் மாத்தப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்தது. அதே சமயம் இந்தியா தன்னோட எல்லை பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பை சரியான கட்டமைப்புல வச்சுக்கிறதுக்காக நாட்டோடைய உளவுத்துறையா இன்டெலிஜென்ஸ் பீரோவை செயல்பாட்டுல வச்சிருந்தாங்க. சுதந்திரம் வாங்கின அந்த டைம்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்திய துணை கண்டத்துல தனி சமஸ்தானமா செயல்பட்டு இருந்த பல ராஜ்யங்களை தன்னுடைய பகுதியை இணைச்சுக்கிறதுல ரொம்பவே மும்முரமா செயல்பட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் வரைக்குமே இந்தியாவுக்கு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோடைய சேவைன்றது மிகப்பெரிய அளவுல தேவைப்படல. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் முடிஞ்சு அடுத்த மூணே வருஷத்துல சீன அரசாங்கம் இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடான திபெத்தை தன்னுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மி மூலமா கைப்பற்றி சீனாவுடைய அட்டானமஸ் ரீஜனா மாத்தினாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்தியாவோட நேரடியான எல்லையை பகிர்ந்துக்கக்கூடிய நாடா மாறின சீனா நைன்டீன் பிப்டி ஃபைவ்ல இருந்து இந்தியாவுடைய பார்டர்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா அத்துமீற ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல நைன்டீன் சிக்ஸ்டி டூல இந்தியா மேல போர் தொடுத்த சீனா காஷ்மீரோடைய லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய அக்ஷய் சின்ன அத்துமீறி ஆரம்பிச்சாங்க. பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கின ஆரம்ப காலம்ன்றதுனால இந்தியா கிட்ட அப்போ ஒரு சக்தி வாய்ந்த ராணுவன்றது இல்ல.
இந்திய
அதே சமயம் ஹிட்லரோடைய கூட்டாளிய வேற நாட்டுல இருந்தே தூக்கிட்டு வந்த இஸ்ரேலோடைய மொசாத்தை போல இந்தியா கிட்ட அப்போ ஒரு பலமான இன்டெலிஜென்ஸ் கட்டமைப்புமே இல்ல.
இந்தியா இது
இதுவும் இந்திய சீன போர்ல இந்தியாவுடைய தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்தது. நைன்டீன் சிக்ஸ்டி போர்ல நேருவோடைய மறைவுக்கு அப்புறம் இந்தியாவுடைய இரண்டாவது பிரதமரா பொறுப்பேற்றுக்கிட்டார் லால் பகதூர் சாஸ்திரி.
இந்தியா
சாஸ்திரி பிரதமரா இருந்தப்ப பொருளாதாரத்து மேல அதிகமா கவனம் செலுத்தின அவரு சோவியத் ரஷ்யாவோட இந்தியாவோடைய நட்பு அதிகமாக்க ஆரம்பிச்சாரு. அந்த சமயம் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்தியாவோட செகண்ட் காஷ்மீர் வார ஸ்டார்ட் பண்ணாங்க பாகிஸ்தான் அரசாங்கம்.
இந்தியா
ஒரு மாசத்துக்கு மேல நீடிச்சுக்கிட்டு இருந்த இந்த போரால ஆசியாவுல ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருந்தது.
ஒரு
அப்ப அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா உட்பட பல நாடுங்க அழுத்தம் கொடுத்ததுனால ரொம்பவே உக்கிரமா நடந்துட்டு இருந்த செகண்ட் காஷ்மீர் வார்ன்றது ஒரு வழியா முடிவுக்கு வந்தது. அந்த காலகட்டத்துல பாகிஸ்தான் சீனாவோட தொடர்ந்து போர்களாவே சந்திச்சுட்டு வந்த இந்தியாவுடைய நகர்வுங்களை துல்லியமா கண்காணிச்சுட்டு வந்த இந்திய உளவுத்துறையோடைய முக்கியமான நபரான ஆர் என் காவ் இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக சில முக்கியமான விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சாரு.
துல்லியம் இந்தியா
இது ஒரு பக்கம் இருக்கா. அப்ப இந்தியாவுடைய பிரதமரா இருந்த லால் பகதூர் சாஸ்திரி திடீர்னு மாரடைப்பால மரணம் அடைஞ்சாரு. அவருக்கு அப்புறம் நேருவோடைய மகளான இந்திரா காந்தி இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமரா ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க.
இந்தியா
ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் நாட்டோடைய முப்படைகளையும் பலமாக்கின பிரதமர் இந்திரா காந்தி எப்பவும் அதிரடியான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு பிரதமராகவே வலம் வந்தாங்க.
எப்
அப்ப இந்திரா காந்தியோடைய செக்ரட்டரியா இருந்த ஹக்சர் மூலமா பிரதமரை சந்திக்கிறதுக்காக நேரம் கேட்டிருந்தார் R N Kao. Spy master R N Kao கேட்டபடி பிரதமர் இந்திரா காந்தியை சந்திக்கிறதுக்கான நேரமும் ஒதுக்கப்பட்டுச்சு. நாட்டோடைய பாதுகாப்புக்காக பல வரைவு திட்டங்களை வகுத்து வச்சிருந்த அவரு பிரதமர் கிட்ட ஒரு ஃபைலை ஒப்படைச்சாரு. ஃபைலை முழுசா படிச்சு பார்த்த பிரதமர் இந்திரா காந்தி ஆர் என் காவ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுக்கு போர் அச்சுறுத்தல் தரக்கூடிய சீனா, பாகிஸ்தான் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளை கண்காணிக்கிற விதமா புதுசா ஒரு ஸ்பை ஏஜென்சியை உருவாக்குறதுக்கான ஒப்புதலை கொடுத்தாங்க.
இந்தியா புதுசா
புதுசா உருவாகிற இந்த உளவு அமைப்பு இந்தியாவுக்குள்ள ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலையும் அதே சமயம் வெளியில மத்த நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலையும் தகர்த்தெறிஞ்சு நாட்டை வலிமையா பாதுகாக்கணும்னு முடிவு பண்ணாங்க.
அதே நாட்
அதே மாதிரி பிரதமர் இந்திரா காந்தி ரா உளவு அமைப்புக்கு தேவையான ஆட்களை நீங்க இந்தியாவுல எந்த துறைகள்ல இருந்து வேணா செலக்ட் பண்ணிக்கங்கன்னு ஆர் என் காவுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க.
ரா
research அண்ட் அனலிசிஸ் விங்னு அழைக்கப்படுற ரா உளவு அமைப்பை உருவாக்குறதுக்கான அடிப்படையான பல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்ச ஆர் என் காவ் ரா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்குன்னு பர்ஃபெக்டான உளவாளிகளை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணாரு.
ரா இதுக்காக
இதுக்காக தனியா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண அவரு இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த இருநூத்தி ஐம்பது பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்கள மீட்டிங்க்கு வர வச்சிருந்தாரு.
இருநூத்தி
ரா இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்காக நாலு முக்கியமான அதிகாரிகளை செலக்ட் பண்ண ஆர் என் காவ் இந்தியாவுடைய புது ஸ்பை ஏஜென்சியை தொடங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் படிப்படியா செய்ய ஆரம்பிச்சாரு.
இந்தியா
ரா உளவு அமைப்புக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா உளவாளிகளுக்கும் பிசிக்கலாவும் மென்டலாவும் ரொம்பவே கடுமையான பயிற்சிகளை தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
பிசிக்கலா
ராவுல இருக்கக்கூடிய ஸ்பை ஏஜென்ட்டுங்களுக்கு இந்தியாவில் மட்டும் ட்ரைனிங் கொடுக்காம உலகத்துல இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்பை ஏஜென்சிலுமே சில மாசங்கள் ட்ரைனிங் கொடுக்க முடிவு பண்ணாங்க.
உலகத்துல இதுக்காக
இதுக்காக இந்தியாவுடைய ரா ஏஜென்ட்டுங்களுக்கு அமெரிக்காவுடைய சிஐஏ, இஸ்ரேலுடைய மொசாட், அதே மாதிரி சோவியத் ரஷ்யாவுடைய கேஜிபிலையும் பல விதமான அட்வான்ஸ்டு ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்கப்பட்டுச்சு.
பல
இந்தியாவுடைய internal security, external security, counter terrorism உட்பட இந்தியாவுடைய அணு ஆயுத கட்டமைப்புகளை பாதுகாக்கிற விதமாகவும் research அண்ட் அனாலிசிஸ் விங்குன்னு அழைக்கப்படுற ரா உளவு அமைப்பு இருபத்தி ஒன்னு செப்டம்பர் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல தொடங்கப்பட்டுச்சு. ரா உளவு அமைப்பு இந்தியாவுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் அதே மாதிரி சீனா, பாகிஸ்தான் உட்பட அண்டை நாடுகளுடைய ஒவ்வொரு நகர்வுங்களையும் துல்லியமா கண்காணிச்சு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி பிரதமருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய பாதுகாப்பை உறுதி பண்ற விதமா சீனா, பாகிஸ்தான் உட்பட இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல பரவி இருக்கிற ரா ஏஜென்ட்டுங்க இந்தியாவுக்கு எதிராக அண்டை நாடுகளுடைய ராணுவம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி இந்தியாவுக்கு எதிராக எதனா நியூக்ளியர் ப்ராஜெக்ட் பண்றாங்களான்றதையும் துல்லியமா கண்காணிச்சு இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்க்கு தகவல் கொடுப்பாங்க. India raw இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஆரம்பிச்ச ரெண்டே வருஷத்துல ஈஸ்ட் பாகிஸ்தானை மையமா வச்சு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பங்களாதேஷ் வார் ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப உக்கிரமா நடந்த இந்த போர்ல இந்தியாவுடைய முப்படைங்களோட இணைஞ்சு செயல்பட்ட ரா உளவு அமைப்பு மேற்கு பாகிஸ்தான்லயும் கிழக்கு பாகிஸ்தான்லயும் பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு நகர்வுங்களையும் துல்லியமா கண்காணிச்சு சொன்னாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச வருஷத்திலே ரா உளவு அமைப்பு இந்தியாவுக்கு பங்களாதேஷ் வார்ல மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தாங்க. அதே மாதிரி உலக வல்லரசான அமெரிக்கா உட்பட உலகத்துல எந்த நாட்டுக்கும் தெரியாத வகையில ஸ்மைலிங் புத்தான்ற பேர்ல இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட ரா வெற்றிகரமா கண்டக்ட் பண்ணாங்க. இந்தியாவுடைய ஸ்பை மாஸ்டரான ஆர் என் காவோடைய தீவிர முயற்சியால உருவாக்கப்பட்ட ரா உளவு அமைப்பு இன்னைக்கு உலகத்தோடைய சக்தி வாய்ந்த உளவு அமைப்புகள்ல ஒன்னா இருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வீடியோ முழுசா பாருங்க. எங்களுடைய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.